இங்க ஒரு சின்ன பையன் படிக்கிற ஸ்கூல்ல எல்லாரையும் ஐவி கூட்டிட்டு போறாங்க. எல்லாரையும் ஒன்னா நிக்க வச்சு யாரும் காணா போயிடக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு பத்திரமா இங்கேயே தான் இருக்கணும்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நீங்க எங்க வேணாலும் போங்க, ஆனா எதையுமே தொடாம பாருங்கன்னு சொல்றாங்க. இதுனா சொல்லிட்டு இருக்கும் போது ஒரு பையன் மட்டும் முன்னாடி வந்து எனக்கு உச்சா வருது மேம்னு சொல்றான். அந்த மேமும் இப்பதான் வந்து இறங்குறோம், உனக்கு அதுக்குள்ள வந்துருச்சான்னு இவனை அனுப்பிடுறாங்க. இவன் அங்க வந்து சும்மா இல்லாம அந்த யூரினை அந்த டஸ்ட்பினை நோக்கி அடிக்க ஆரம்பிக்கிறான். இவன் நல்லா ஃபோர்ஸா அடிக்கிறனால அந்த டஸ்ட்பின்குள்ள இருக்கிற நாய் வெளியில வந்துருச்சு. இவனை பார்த்ததும் அது துரத்த ஆரம்பிச்சிருச்சு. இவனுக்கு எங்கிட்டு போறதுன்னு தெரியாம ஒரு காட்டுக்குள்ள ஓடிடுறான். இவன் தலை தெறிக்க ஓடுனதுல ஒரு பாதாள குழியில விழுந்து ஒரு கேவுக்குள்ள மாட்டிக்கிறான். அங்கிருந்து எப்படி தப்பிச்சு போறதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கிறப்ப அங்க ஒரு வேரை பாக்குறான். அந்த வேரை புடிச்சு மேல ஏறலான்னு பார்த்தா அந்த வேர் இவனோட வெயிட் தாங்காம கீழே பிஞ்சு விழுந்துருது. அப்பதான் மேல இருந்து கீழே விழுந்த ஒரு ஜீனி பொம்மைய பாக்குறான். அதை கையில எடுத்து பாக்குறப்ப ஏதோ ஒரு பிரகாசமா ஜொலிக்க ஆரம்பிக்குது. இதனா பார்த்த இவன் பயந்துகிட்டு அந்த பொம்மையை தூக்கி எறிஞ்சிடுறான். தூக்கி எறிஞ்சதுல அந்த பொம்மை ஒடிஞ்சு அதுக்குள்ள இருந்து ஒரு ஜீனி ஒண்ணு வெளியில வருது. பல ஆண்டுகளா ஒரு மந்திரவாதி இந்த ஜீனிய ஒரு பொம்மையில கட்டுப்படுத்தி வச்சிருப்பான். அதை இந்த குட்டி பையன் திறந்து விட்டனால இந்த குட்டி பையன் கேட்கிற எல்லா வரத்தையுமே இந்த ஜீனி தருது. இவனை தூக்கிட்டு மேல ஆகாயத்துல பறக்கிறதும், இவன் யார யாரனா பழி வாங்கணும்னு நினைச்சானோ அவனா அந்த ஜீனி மூலமா பழி வாங்குறதும், இந்த குட்டி பையன் இவன் கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் மேல உள்ள நிலாக்கு கூட்டிட்டு போறதும்னு இவனை ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா பாத்துக்குது இந்த ஜீனி.